ஓம் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் குரு பகவானின் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர் அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிச்சத்தையும் அளிக்கும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும் ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார் சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் கடக ராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார் வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார் அதன் பின் வக்கரமடைந்து மிதுன ராசிக்கு திரும்புவார் இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார் அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அமையும் என்றால் அது மிகையில்லை அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம் ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்துக்கு நகர்வது நல்ல மாற்றமாகும் கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார் விச்சக ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார் மகர ராசிக்கு ஏழில் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை மீன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள் மற்றபடி தனக்காரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும் வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும் மலையளவு உயரும் உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும் வெற்றிகராசியை குரு பகவான் பார்ப்பதால் விலை உயரும் ரியல் எஸ்டேட் சூடு மருந்து பொருட்களின் விலைகள் குறையும் குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும் குரு பகவான் மீனராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும் பதிப்பகத்துறை கேட்டரிங் சட்டம் சிஏ சிவில் ஆர்கிடெக்ட் துறைகள் வளர்ச்சியடையும் இந்த அதிசார பயிற்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடகராசி அன்பர்களே உங்களுக்கு கடந்த ஆண்டுகள் சரியாக அமையவில்லை என்றே சொல்லலாம் தற்போதைய குருவின் சஞ்சாரமும் விரைப்பிலேயே இருக்கிறது குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து பல சுப செலவுகளை தந்து கொண்டிருக்கிறார் பலரும் வீடு கட்டுதல் பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்தல் ஆகிய செலவுகளை எதிர்கொண்டு வருகிறார்கள் ஆனால் அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் ராசிக்குள்ளேயே வந்து உச்சமடைகிறார் ஜென்ம குரு வருகிறாரே என்ன செய்வாரோ என்ற கவலை கொள்ள வேண்டாம் ராசியில் உச்சமடையும் குரு பகவான் கடகராசிக்கு பெரிய தீமைகளை செய்ய மாட்டார் என்றாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள் சின்ன சின்ன உடல் உபாதைகள் என்றாலும் அலட்சியம் காட்டாமல் உரிய சிகிச்சை ஏற்றுக்கொள்ளுங்கள் இரவு உணவை சீக்கிரம் எடுத்துக்கொண்டு சிறுநடை போடும் பழக்கத்தை ஆரம்பியுங்கள் இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள் இதற்கெடுத்தாலும் கோபப்படாமல் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடியுங்கள் முன் கோபத்தை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள் நெருக்கமானவர்கள் மனம் புண்பட்டு விலகி போக வாய்ப்பு உண்டு என்பதால் அனைவரிடம் அன்பாக பழகுங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார் எனவே நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்தவர்களுக்கு கொண்டிருந்தவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும் கணவன் மனைவி இடையே பாசம் அதிகரிக்கும் ஈகோ பிரச்சனைகள் விலகும் வாழ்க்கை துணைவர் வழியில் நல்ல ஆதாயம் கிடைக்கும் வாழ்க்கை துணையின் உடல் நலம் மேம்படும் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் கிடைக்க வாய்ப்புண்டு பழைய பங்குதாரர்களும் மோதல் போக்கை கைவிட்டு இணக்கமாக நடந்து கொள்வார்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் கூடும் தந்தை வழியில் நன்மைகள் நடைபெறும் அவரின் ஆரோக்கியம் மேம்படும் புதிய யோக அமைப்புகள் தேடி வரும் இந்த அதிசார குறுப்பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்தான் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியவர்கள் அவர்கள்தான் மற்றபடி பூசம் ஆயுள்யம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நற்புலங்களை இந்த குறுப்பயிற்சி வழங்கும் திங்கள் கிழமைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டு வாருங்கள் பிரதோஷ காலத்தில் நந்திக்கு நடைபெறும் அபிஷேகத்தை தரிசனம் செய்யுங்கள் வசதி குறைந்த மாணவர்கள் உதவி செய்யுங்கள் ஒரு பகவான் மனமகிழ்ந்து உங்கள் வாழ்வை மாற்றுவார் சிறப்பு தொகுப்பு தோஷங்களை நீக்கும் கற்பூர பரிகாரம் வாஸ்து சாஸ்திரங்களின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் உள்ளன வருமானம் பெருக வீட்டில் உள்ள கண் கண்திருஷ்டி நீங்க வேலை கிடைக்க பல சுப பலன்கள் கிடைக்க சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் வாஸ்து கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும் இரவில் கிராம்பு வைத்து கற்பூரம் கொளுத்துங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உண்டு உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும் பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வெள்ளிக்கிண்ணத்தில் எரிக்கவும் இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை போக்கலாம் ஃபீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம் கிராம்பு மற்றும் ஏலக்காய் நன்றாக வேலை செய்யும் இவை தீய சக்திகளை வீட்டில் இருந்து விலக்கி வைக்கும் கற்பூரம் ஐந்து ஏலக்காய் ஐந்து கிராம்பு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எரிக்கவும் முதலில் பூஜை வைத்து எரித்துவிட்டு அந்த புகையை வீட்டின் மூளை முடுக்கெல்லாம் பரவவிட வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதி உண்டாகும் கண்திருஷ்டி நீங்கும் எதிர்மலை ஆற்றல்கள் அகற்றப்படும் வீட்டில் இருப்பவர் மீது தீய பார்வை இருந்தால் அது நீங்கும் இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனைகள் நீங்கும் ஆரோக்கியம் மேம்படும் சனிக்கிழமை அன்று மாலை வீட்டில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் தரும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் எதிரிகளிடமிருந்து விடுபடுவார்கள் மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வர வீட்டில் உள்ள பிணக்குகள் நீங்கும் சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் தொழிலில் வெற்றி பெற முடியாது இது போன்ற சமயங்களில் கற்பூரத்துடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும் இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை தரும் வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது மேலும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு வெளியே செல்லவும் நேர்காணலுக்கு செல்வதற்கு முன் அவற்றை அசைக்கவும் இப்படி செய்தால் வேலை கிடைக்கும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் கடுகு எண்ணெயில் இரண்டு கிராம்புகளை போட்டு காலையில் கடவுளுக்கு அருகில் தீபம் ஏற்றவும் அதன் பிறகு நேர்காணலில் கலந்து கொள்ளுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும் நல்ல வேலை கிடைக்கும் திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கவும் அறையின் மூலையில் இரண்டு கற்பூரங்களை வைக்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் மேலும் இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும் ஆறு கற்பூரம் மற்றும் முப்பத்தாறு கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவி வர உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை முழுமனதோடு தெய்வ நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும் எனவே நம்பிக்கையோடு செய்து பலனை பெறுங்கள் நல்லதே நடக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம